Hi friends, வணக்கம். Welcome to Kuzhali Kitchen. இன்றைக்கி நம்ம குழலி கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சிக்கன் குருமாவும் சிக்கன் 65க்கு ரெடி பண்ணுறேங்க. அப்படியே ஒரு முழு கோழி உயிரோடு வாங்கி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதை தான் நான் கொஞ்சம் அப்படியே வெறும் போன்லெஸ்ஸாக எடுத்து கபாப்காக எடுத்து பெசரி வைக்கிறேன். அதுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கொஞ்சம் இந்த மாமனாஸ் கபாப் பவுடர்னு ஒன்று இருக்கும், அது ரொம்ப நல்லாயிருக்கும் போட்டு பெசரினா. அதனால் அது பெசரி வச்சிடுறேன் நான். அதுலேயே கொஞ்சம் ஒரு ஹாஃப் லெமன் புழிஞ்சு அதையும் நான் பெசரி வச்சுக்கிட்டேங்க. பாருங்கள், ஒரு லெமன் புழிஞ்சு அதில் கொஞ்சம் அந்த லெமன் ஜூஸ் இறங்கி நல்லாயிருக்கும். அந்த கொஞ்சம் லைட்டான புளிப்போட அந்த காரம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் அது புழிஞ்சு அதையும் கொஞ்சம் பெசரி வச்சிடலாம் ஃபஸ்ட்டே. நல்லா காரசாரம்லாம் ஏறி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். ஆனால் அதில் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவரும் தயிரும் போட்டுக்கலாம்னு நினச்சேன். ஃபஸ்ட்டே போடணும்னு நினச்சேன். தயிர் போட்டு ஃபஸ்ட்டு பெசரிட்டு அதுக்கப்புறம் எல்லாம் போடணுன்னு இருந்தாலும் மறந்து போயிட்டேன். சரி பரவாயில்லை, இப்போ போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து இப்போ கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு 2 டீஸ்பூன் போட்டுக்கிறேங்க. போட்டுட்டு, ஏன்னா அப்போ தான் அந்த மசாலாலாம் எண்ணெயில் உதிர்ந்து வராது, அப்படியே பிடிச்சிக்கும் அது. அதனால் நான் இந்த கார்ன்ஃப்ளவர் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் தயிரும் போட்டுடுறேன். நல்லா சிக்கன் சாஃப்டாக இருக்கும் தயிர் போட்டோம்னா. அதனால் கார்ன்ஃப்ளவர் போட்டுட்டு ஒரு 2 டீஸ்பூன் தயிரும் போட்டுட்டு இப்போ சரி எடுத்து வச்சிடுறேங்க. பாருங்கள், நல்லா ஒரு 1 ஹவர் ஊறிச்சுன்னு வச்சுங்களேன், காரசாரம்லாம் இறங்கி நல்லா சாஃப்டாகவும் ஜூஸியாகவும் இருக்கும். அதனால் இதை ரெடி பண்ணி வச்சுக்கிறேன் ஃபஸ்ட்டு. இது ஃபுல்லாக வெறும் போன்லெஸ் சிக்கன் தான் இது. அவ்வளோதாங்க, அது ஆயிடுச்சு. அதை எடுத்து மூடி எடுத்து வச்சுக்கலாம் நம்ம தனியாக. இப்போ வந்து நம்ம குழம்புக்கு ரெடி பண்ணலாம். இது வந்து சப்பாத்திக்குன்றதுனால குருமா ஸ்டைலில் வைக்கிறேன் நான். ஏன்னா சிக்கன் குருமா நல்லாயிருக்கும் சப்பாத்திக்கெலாம். சப்பாத்தி பிசைஞ்சு மாவில் ரெடியாக வச்சாச்சு. இது வந்து வதக்கி அரியறதுக்காக தான், அரைக்கிறதுக்காக தான் அதை அரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு தேவையானது மிளகு ஜீரகம் பாருங்கள். இதில் வந்து பட்டை மசாலா, பட்டை லவங்கம் ஏலக்காய், இது வந்து கசகசா, முந்திரி பருப்பு ஒரு 10 முந்திரி பருப்பு, சோம்பு எடுத்து வச்சுருக்கிறேன். வெங்காயம் தக்காளி அரிஞ்சு வச்சாச்சு. இது வந்து சிக்கன் மசாலா பவுட்ரு அது. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிட்டு இதில் வந்து அந்த பட்டை லவங்கம் ஏலக்காய் ஒரே ஒரு இலை, இந்த மராத்தி மொக்கு ஒன்று இருக்கிற மாதிரி போட்டு வச்சுருந்தேன். அதெல்லாம் போட்டு வறுத்துக்கலாம் கொஞ்சம். இது வறுத்து இதை அரைக்கிறதோடய நான் இதை அரைச்சிருவேன். அது பொரிஞ்ச உடனே அதுலேயே நம்ம வதக்கி அரைக்கிறதுக்கு இந்த கிரேவி அப்போ தானேங்க வரும். வெங்காயம் தக்காளி அரைச்சி போட்டால் தான் நல்லா கிரேவியாக இருக்கும். அதனால் வேண்டி கொஞ்சம் இப்போ ரேண்டமாக அரிஞ்சு வச்சுருந்த வெங்காயம் தக்காளியும் இதில் போட்டு வதக்கிக்கிறேங்க. இதில் வந்து சோம்பு கொஞ்சம் வச்சுருந்தேன் இல்லைங்களா, சோம்பும் போட்டுக்கலாம். அந்த கசகசா எடுத்து வச்சுருந்தேன் பாருங்கள், கசகசாவும் போட்டு வறுத்துக்கலாம்.
வறுத்தாச்சு. அப்புறம் அந்த முந்திரி எடுத்து வச்சுருந்தேன், அந்த கேஷ்யூ போட்டு, இது வந்து மிளகு ஜீரகம். எப்போதுமே கோழி குழம்புக்கு மிளகு ஜீரகம் போட்டால் அது தனி ருசி தாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது கேஷ்யூ இதெல்லாம் போட்டால் கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும் குருமா. அதுக்காக தான் இதெல்லாம் போட்டு வறுத்தாச்சு. மிளகு ஜீரகம், சோம்பு, கசகசா, இது கேஷ்யூ நட்டு, அவ்வளோதான் போட்டு எல்லாம் வறுத்தாச்சு. இப்போ இதுலேயே நான் வெங்காயம் போட்டுக்கிறேன்னா எல்லாம் ஒன்றா போட்டு தான் அரைக்க போகிறேன். அதனால் தேவையான அளவு வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கின உடனே தக்காளியும் போட்டு வதக்கிக்கலாம். இது வந்து கிரேவிக்காக தான் நான் ரெடி பண்ணிக்கிறேன். இதை வந்து ஆற வச்சுட்டு நம்ம வந்து அரைச்சிக்கணும் இது மிக்சியில். பாருங்கள், இது நல்லா வதங்கட்டணும். வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் வெங்காயம் வதங்கின உடனே தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி அரைச்சிட்டு போட்டோம்னா குருமாவும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இதில் இந்த சோம்பு, கேஷ்யூ நட்டு, கசகசாலாம் போட்டிருக்கிறது குருமா வந்து ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும் சிக்கன் குருமா. அதுக்கு தான் போட்டிருக்கேன். இதில் பச்சை மிளகாவும் போட்டுக்கிட்டேங்க. ஒரு 2-3 பச்சை மிளகாவும் போட்டுக்கிட்டேன். இப்போ அதான் போட்டேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் காரத்துக்கு மிளகு காரமும் இருக்கும், இந்த பச்சை மிளகா ஒரு 2-3 அரிஞ்சு போட்டிருக்கேன், அந்த காரமும் இருக்கும். இப்போ இதையும் தக்காளியும் போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு இது கொஞ்சம் ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு அரைக்கணும், இல்லைன்னா மிக்சியில் அப்படியே படக்குன்னு மேலே எல்லாம் அடிச்சிரும் சூடோடு அரைச்சோம்னா. அதனால் நல்லா வதக்கிட்டு தட்டில் போட்டு நல்லா ஆற வச்சிடலாம். சூடு ஆறின உடனே அதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கலாங்க குருமாவில் ஊற்றுறதுக்காக வேண்டி. பாருங்கள், ஓரளவு நல்லா வதங்கிடுச்சின்னு தான் நினைக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம ஒரு தட்டில் எடுத்துக்கலாம். திரும்பியும் குழம்புல ஊற்றி கொதிக்க வைப்போம். இது நல்லா வதங்கி தான் வந்துருச்சு. இப்போ எல்லாத்தையும் தட்டில் எடுத்தாச்சு. இதுலேயே கொஞ்சம் தேங்காவும் சேர்த்துக்கலாம். நம்ம தேங்காய் சேர்த்து அரைச்சிக்கலாம் குருமான்றதுலான நல்லாயிருக்கும். இதில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம குழம்புக்கு தேவையான வெங்காயம் கொஞ்சம் தூளாக அரிஞ்சு வச்சுருக்குறோம். முன்னாடி வெங்காயம் வந்து அது கிரேவிக்காக அரைக்கிறதுக்கு வதக்கி அரைக்கிறதுக்கு போட்டேன். இப்போ வந்து இதை வதக்கிக்கலாம். இது வதங்கிடுச்சுன்னா தக்காளியும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது வந்து தேங்காய் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேங்க. நம்ம முன்னாடி வதக்கணும் இல்லைங்களா, அது கூட கொஞ்சம் தேங்காய் சேர்த்து மிக்சியில் போட்டு அரைச்சிடுறேன் அதை. இப்போ இதில் தக்காளியும் சேர்த்தாச்சு. இதில் தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிட்டு நல்லா வதங்கின உடனே நம்ம சிக்கன் கழுவி வச்சுருக்கேன் தனியாக. இப்போ சிக்கன் எடுத்து போட்டு அதையும் வதக்கிடலாம். இப்போ இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டேங்க. மஞ்சத்தூள் போட்டு தேவையான அளவு உப்பு கூட இதிலே போட்டுடலாம். நம்ம போட்டுட்டு வதக்கினோம்னா கூட நல்லா வெங்காயம் தக்காளினா நல்லா வதங்கிரும் சீக்கிரம்.
பாருங்கள், மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிட்டுருக்கிறேன். இப்போ இதில் மட்டன் எடுத்து போட்டுக்கிறேன். மட்டன் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். சாரி, மட்டன் சொல்லிட்டேன், சிக்கன் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். சிக்கன் தான் வாங்கிட்டு வந்தேன் அன்றைக்கி. பாருங்கள், வதக்கிட்டு இதுலேயும் வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு கொஞ்சம் வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இதில் நான் இன்னும் உப்பு போடலை, இதில் உப்பு போடணும். அது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் நான் போட்டுட்ருக்கேன். அதில் கொஞ்சமாக இருந்துச்சு அந்த பேக்கெட்டில், அதனால் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். போட்டு நல்லா வதக்கிக்க வேண்டியதாங்க. அதோடய வெங்காயம், தக்காளி, சிக்கனையும் நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றி நல்லா வேக வைக்கணும். இது நல்லா ஒரு 10 நிமிஷம் விட்டு நல்லா வெந்துடணும். உப்பு தேவையான அளவுக்கு போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. நல்லா உப்பு போட்டுட்டு கிளறி விட்டுக்கலாம். கிளறிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் ஒரு 7-8 நிமிஷம் நல்லா மூடி வச்சிட்டோம்னா நல்லாவே வெந்துடும் அது. இப்போ அதே தான் நான் செய்கிறேன். ஆனால் அதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். நம்ம எல்லாம் போட்டுட்டு கூட மூடி வச்சோம்னா காரசாரம்லாம் நல்லா ஏறி வெந்திருக்கும். பாருங்கள், கொஞ்சம் அப்படியே வதக்கி விடுறதுக்காக நான் பெரட்டி விட்றேன். பெரட்டி விட்டுட்டு இப்போ நம்ம காரம்லாம் மிளகாத்தூள்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு மூடி வைக்கலாம். நல்லா 10 நிமிஷம் வேக வைக்கலாம். பாருங்கள், இது வந்து ஹோம்மேட் சில்லி பவுடர் தான். அது கொஞ்சம் காரத்துக்காக போட்டுக்கிறேன். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு இது வந்து கொஞ்சம் காஷ்மீர் சில்லி பவுடர், கொஞ்சம் கலருக்காக வேண்டி காஷ்மீர் சில்லி பவுடரு ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு நல்லா புரட்டி விட்டுக்கலாங்க. உப்பு போட்டாச்சு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டாச்சு, மஞ்சத்தூளும் போட்டாச்சு. நல்லா வதக்கி விட வேண்டியதான். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம வேக விடலாம். நல்லா வதக்கிட்டு அதிலே கொஞ்சம் தண்ணி விடும். இந்த உப்புலாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, சிக்கன்லேயே கொஞ்சம் தண்ணி விடும். நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ் மூடி வச்சிடலாம். நல்லா வெந்துடும். அந்த தண்ணியிலே நல்லா வெந்துடும்.
அதுக்கப்புறம் நம்ம வேணால் சிக்கன் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். அப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் நம்ம சேர்த்துக்கலாம், இன்னும் நல்லா திக்காகவே ஆகிடும். இதில் கொஞ்சம் சிக்கன் மசாலா போட்டால் நல்லா டேஸ்டியாக நல்லா இருக்குங்க. அதனால் கொஞ்சம் சிக்கன் மசாலா பவுட்ரையும் சேர்த்துக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு அதை சேர்த்துக்கலாம். அதுவும் திக்னஸ் தான் கொடுக்கும், காரம் ரொம்ப இருக்காது. அதனால் அதை சேர்த்துட்டு கொஞ்சம் கொதிக்க நல்லா கிளறி விட்டுட்டு கொதிக்கட்டும்னு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்ததையும் நம்ம ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. 10 நிமிஷம் நல்லா வெந்துருச்சு கூட அது கறி சிக்கனு. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சதெல்லாம் எடுத்து ஊற்றிக்கிறோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி கூட கலக்கி ஊற்றிக்கலாம். ஏன்னா இது சப்பாத்திக்கு வேணும், கொஞ்சம் நல்லா தொட்டு சாப்பிட்லாம். சப்பாத்திக்கு, சாப்பாட்டுக்கும் போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும், ரெண்டுத்துக்குமே நல்லாயிருக்கும் இது. அதனால் நான் அந்த அரைச்சதையும் நல்லா ஊற்றிட்டு இப்போ வந்து நம்ம இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் கொதிக்க விடணும். அதெல்லாம் கலந்து நல்லா திக்காகிற மாதிரி ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடணுங்க. கொதிக்க விட்டால் நல்லா அந்த கறியிலையும் நல்லா காரசாரம்லாம் இறங்கி ஊறி இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம ஒரு 2 நிமிஷம் கொதித்ததுக்கு அப்புறமா இப்போ சிக்கனே வெந்துருச்சு 10 மினிட்ஸில். அதுக்கப்புறம் தான் நான் இதெல்லாம் ஊற்றிருக்கேன். ஊற்றுனதுக்கு அப்புறமும் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு நல்லா சிக்கன் பஞ்சு மாதிரி வெந்துருச்சான்னு பாருங்கள். நல்லா வெந்துருச்சுன்னா அவ்வளோதாங்க, எல்லாமே நம்ம போட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இருந்தால் போட்டு இறக்கிற வேண்டியதாங்க. அவ்வளோதான். ஒரு 2-3 கொதிக்க வச்சாலும் நல்லா திக்காகிடும். நம்ம அரைச்சி போட்டிருக்கோம், சிக்கன் மசாலா போட்டிருக்கோம், நல்லா திக்காக சூப்பராக ஆகிடும். நல்லா சப்பாத்தியில் தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள் இந்த மெத்தடில். நம்ம இப்போ பெசரி வச்சோம் இல்லையா சிக்கன் கபாப்பு, அதையும் நம்ம வறுத்துடலாம். இப்போ இதை வறுத்துட்டு நம்ம மயோனைஸ் வச்சு சாப்பிட்டோம். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. பசங்க வந்திருந்தாங்க, 2 பிள்ளைங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அன்றைக்கி டின்னர் வந்து ரொம்ப ஹாப்பியாக போச்சுங்க. அவங்களுக்கு செஞ்ச அந்த சமையலை தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். சிக்கன் குருமாவும் சிக்கன் கபாபும். பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா Kuzhali Kitchen சேனலை like, share, comment and subscribe my dear friends. நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் இந்த லைக் பட்டனை வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணுறதே இல்லை. லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் நீங்கள் என் வீடியோவை ஃபஸ்ட்டு பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இது போல் இன்னொரு அழகான வீடியோவில் மீண்டும் நாம் சந்திக்கலாம் நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பூங்குழலி. வாழ்க வளமுடன். நன்றி.